விவசாயிகளுக்கான நிதி வழங்கும் விழாவிற்காக கோவை வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச்சிற்கிடையே விவசாயிகள் துண்டை சுழற்றும் போது பீகாரின் காற்று தமிழகத்தில் வீசுவது போல் இருப்பதாக கூறியுள்ளார். பீகாரின் காற்று தமிழகத்தில் வீசும் சாத்தியங்கள் உண்டா என்ற கேள்விக்கு விடை தேடலாம். அதற்கு முன் நம் நம்நாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பீகார், Tamilnadu இரண்டையும் எடுத்துக்கொண்டால் இரு மாநிலங்களிலும் மக்களின் மனநிலை வெவ்வேறு. பீகார் ஒருபோதும் தமிழ்நாடாகிவிட முடியாது. Tamilnadu ஒருபோதும் பீகாராக முடியாது. அது மட்டுமல்ல, இந்தியாவின் கடைக்கோடி மாநிலமாக இருக்கும் தமிழ்நாட்டின் மீது திரு மோடி அவர்களின் கடைக்கண் பார்வை கூட விழவில்லை இதுவரை. Tamilnadu எல்லா வகையிலும் பீகாரை விட சிறந்த மாநிலமாகவே திகழ்கிறது. கல்வி, ஒழுக்கம், பண்பாட்டில் பீகார் ஒருபோதும் தமிழ்நாட்டின் அருகில் கூட நிற்க முடியாது. தலா வருமானத்திலும் Tamilnadu பீகாரை விட பல படிகள் மேலோங்கிதான் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் சாய்ந்தால் சாய்கிற பக்கம் சாய்கிற ஆட்டு மந்தைகள் அல்ல. படிப்பறிவும் விழிப்புணர்வும் பகுத்தறிவும் மிக்கவர்கள். பீகார் குப்தர்கள் காலத்தில் மட்டுமே பொற்கால ஆட்சியை கண்டது. அதன் பின்னர் எள்முனை அளவும் வளர்ச்சியின்றி வறுமை பீடித்து குறுகிப் போய் கிடக்கிறது. அறிவு தெளிவில் குறைபாடுள்ள மக்கள் மோடி வித்தைகளுக்கு மயங்கலாம். ஆனால் சுட்டாலும் வெண்மை தரும் சங்கினைப் போல் எத்தகைய சூழல் வந்தாலும் அறிவில் மேலோங்கி நிற்கும் தமிழக மக்கள் ஒருபோதும் மயங்க மாட்டார்கள். Tamilnadu என்றாலே எதிரி நாட்டை பார்ப்பது போல் பார்ப்பவர்களை தமிழக மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்கப் போகும் மேகதாது அணையை கட்டும் கர்நாடகத்திற்கு கைகுலுக்கி தமிழ்நாட்டின் தவிப்பைக் கண்டு மகிழ்வோரை தமிழக மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் உடன்பிறந்த சகோதரர்களாகவே வாழும் தமிழ்நாட்டில் சனாதனம் என்ற பெயரில் பிரிவினைவாதத்தை தூண்டிவிடுவோரை தமிழ்நாட்டின் தங்க தமிழ் மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? இயற்கையிலேயே பகுத்தறிவாளர்கள் தமிழர்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்கள் அந்த பகுத்தறிவை பட்டை தீட்டி தமிழக மக்களை ஜொலிக்கும் வைரங்களாக்கி வைத்திருக்கிறார்கள். கரித்துண்டுகளும் வைரங்களும் ஒன்றா? எண்ணி பார்க்க வேண்டும். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை போன்ற ஒருவர் தோன்றியிருந்தால் பீகாரிலும் கூட இந்த மூடக்காற்று வீசியிருக்காது. பீகார் மக்கள் மீது பரிதாப உணர்ச்சிதான் மேலிடுகிறது இப்போது. இதில் சிறுவயதிலேயே தமிழை கற்றுக்கொள்ளவில்லையே என்னும் ஆதங்கம் வேறு.
எல்லோரும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிறமொழி பேசும் மக்கள் மீது அதை திணிக்க நினைக்கும் போது இப்போது விரும்பினால் கூட தமிழை கற்றுக்கொள்ளலாமே நீங்கள். காந்தியடிகள் தமிழ் கற்றுக்கொள்ளவில்லையா? ஜி யு போப் தமிழ் கற்றுக்கொள்ளவில்லையா? வீரமாமுனிவர்தான் தமிழ் கற்றுக்கொள்ளவில்லையா? தமிழ் கற்றுக்கொள்வதற்கு வயதேது? இப்போது நீங்கள் நினைத்தால் கூட தமிழை கற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் வேலை செய்கிற பீகார் மக்களின் கடுமையான உழைப்பை பார்த்து வியக்காமல் இருக்க முடிவதில்லை. கடுமையாக உழைக்கிறார்கள், உண்மையாக உழைக்கிறார்கள், குறைந்த ஊதியத்திற்கு உழைக்கிறார்கள். ஆனால் இந்த உழைப்பு ஏன் அவர்களுக்கு உயர்வை தரவில்லை? வேறொன்றுமில்லை, பீகாரில் வீசுகின்ற காற்றுதான். வேண்டாமப்பா வேண்டாம், அந்த காற்று இங்கே வீசவும் வேண்டாம், வீசப்போவதும் இல்லை. தமிழக மக்கள் தனித்துவமானவர்கள், சிந்தனை திறன் மிக்கவர்கள், தன்னேரற்ற பீடும் பெருமையும் கொண்டவர்கள். பீகாரின் காற்றை எல்லையில் கூட நுழையவிட மாட்டார்கள். வாழ்க தமிழ், வெல்க தமிழர்.